அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல மகாளய அமாவாசை எந்த தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு வருடத்துல பனிரெண்டு அமாவாசை திதிகள் வந்தாலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுறது பார்த்தா ஆடி அமாவாசை, மகாளய அமாவாசைன்னு சொல்லப்படக்கூடிய புரட்டாசி அமாவாசை மற்றும் தை அமாவாசை. இந்த அதாவது மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை திதிகள்ல தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க இந்த மூன்று அமாவாசைகள்லையாவதும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல முக்கியமா மகாளயபட்ச அமாவாசையான புரட்டாசி மாச அமாவாசை வந்து சொல்லப்படுது. புரட்டாசி மாச அமாவாசையான மகாளயபட்ச அமாவாசைக்கு முன்பு இருக்கிற பதினைந்து நாட்களுமே வந்து மகாளயபட்ச நாட்கள் அப்படின்னு சொல்ல சொல்லப்படுது. இந்த மகாளயபட்சத்தோட பதினைந்து நாட்களுமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்மளுடைய இல்லத்துல இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆவணி மாத பௌர்ணமிக்கு மறுதினமிருந்து புரட்டாசி மாச அமாவாசை வரைக்கும் வரக்கூடிய பதினைந்து நாட்களுமே வந்து மகாளயபட்ச நாட்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமையன்று மகாளய அமாவாசை. மீண்டும் ஒரு முறை அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமையன்று மகாளய அமாவாசை. அமாவாசை திதி எந்த நேரத்துல இருக்குன்னு பார்த்தோம்னா அக்டோபர் மாதம் முதல் தேதியன்று இரவு பத்து முப்பத்து ஐந்து மணி முதல் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அமாவாசையன்று இரவு பனிரெண்டு முப்பத்து நான்கு வரை அமாவாசை திதி உள்ளது. இந்த நாட்டில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வணங்கி அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவோம். மகாளயபட்ச நாட்கள் எந்த தேதியில ஆரம்பமாகுது அப்படிங்கிற தகவலும் மகாபரணி நட்சத்திரம் எந்த தேதியில வருதுங்கிற தகவலும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதற்குண்டான லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. அதையும் பார்த்து நீங்க தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.